காலை வணக்கம் நண்பர்களே. வாரத்தோட முதல் நாளான இன்னைக்கு தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக அதிகரிச்சிருக்காங்க. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு என்ன விலை அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் 7,340 ரூபாய். கிராமுக்கு 40 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் 58,720 ரூபாய். சவரனுக்கு 320 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து 24 கேரட் தங்கம் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். 24 கேரட் தங்கம் ஒரு புதிய உச்சத்தை அடைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஒரு கிராம் 8,007 ரூபாய். கிராமுக்கு 43 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. இதில் சவரன் பார்த்தீங்கன்னா 64,056 ரூபாய். சவரனுக்கு 344 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து இறுதியாக வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்த்தலாம். வெள்ளி விலையும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிராம் 102 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 1,02,000 ரூபாய்க்கும் விற்பனை பண்ணுறாங்க. கிராமுக்கு 1 ரூபாயும் கிலோவுக்கு 1,000 ரூபாயும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுதான் நண்பர்களே இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். இந்த நாள் இன்னைக்கு தங்கம் வாங்கலாமா இல்லை வெயிட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா வேணாம் நண்பர்களே, வெயிட் பண்ணுங்க. போன வாரத்தில் 4 நாளாக தங்கம் விலை அதிகரிச்சது. நேற்று மட்டும்தான் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு மறுபடியும் அதிகரிச்சிருச்சு. வெயிட் பண்ணுங்க நண்பர்களே, இன்னைக்கு வாங்க வேண்டாம். இந்த வாரத்தில் நடுவில் குறைஞ்சதுன்னா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.